கனவொன்றை வாழ்ந்தேன், கனவொன்றை வாழ்ந்தேன், மீளவே இல்லை. வலியிலிருந்து தப்ப முடியாத ஒரு சிறு தீவு அக்கறையற்ற கடலில் மிதக்கிறது. நினைவு பாசி பூத்திருக்கிறது ஆழத்தில். நனவு அத்தனை சுகமானதா இல்லை யாருக்கும் என்ற கவிஞர் குமரகுருபரனுடைய கவிதையோடு அடுத்த நிகழ்வாக சிறப்புரைகள் இடம்பெற இருக்கிறது. முதல் சிறப்புரையினை கவிஞர் மதார் அவர்கள் வழங்க இருக்கிறார். மதார் இதுபோன்று கவிஞர் குமரகுருபரன் அவர்களுடைய பெயரால் வழங்கப்படுகிற விருதை பெற்ற கவிஞர். சமகாலத்தில் எழுதக்கூடிய கவிஞர்களில் அடையாளம் படுத்தப்படுகிற கவனிக்கப்படக்கூடிய கவிஞர்களில் ஒருவர். குறிப்பாக பிற கவிஞர்களினுடைய கவிதை தொகுப்புகளை குறித்து தொடர்ச்சியாக கட்டுரைகள் எழுதி வருபவர். வெயில் பறந்தது என்ற கவிதை தொகுப்பின் மூலமாக பலரால் அவதானிக்கப்பட்ட கவிஞர் மதார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மேடையில் அமர்ந்திருக்கும் மதிப்பிற்குரிய எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களுக்கும், தலைமையுரையாற்றியிருக்கும் கவிஞர் க. மோகனரங்கன் அவர்களுக்கும், கவிஞர் செபாஸ்டியன் அவர்களுக்கும், வேணி சூர்யா அவர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வேணி சூர்யா அவர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து குமரகுருபரன் விஷ்ணுபுரம் விருது வழங்கியிருக்காங்க. அவருடைய கவிதைகளில் வந்து எனக்கு அவருடைய கவிதை பங்களிப்பு அப்படின்னு வந்து ஒரு மூணு அம்சங்களை குறிப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து அவருடைய கவிதைகள், ரெண்டாவது வந்து அவருடைய மொழிபெயர்ப்பு, மூணாவது வந்து அவருடைய தீவிரமாக இயங்கக்கூடிய தன்மை. இது மூணையும் வந்து குறிப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல அவருடைய கவிதைகள் பற்றி குறிப்பிடுறப்போ கவிதைகள் டாட் இன் இணையதழில் வந்து ஒரு சிறிய குறிப்பு எழுதியிருந்தேன், அதிலிருந்து துவங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வேணி சூர்யாவுடைய ஒரு கவிதை உண்டு, வானத்தை வெறித்து கொண்டிருக்கிறான் தனியன், இம்முறை நிலவு கூட இல்லை ஆகாசத்தில் அப்படின்ட்டு ஒரு வரி வரும். அந்த கவிதையில் வரக்கூடிய தனியன் தான் வந்து வேணி சூர்யாவுடைய எல்லா கவிதையிலுமே தொடர்ச்சியாக வரான் அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லப்போனால் தமிழில் எழுதக்கூடிய எல்லா கவிஞர்களுமே வந்து தனியர்கள் தான். தன் தனி அதிகமாக ஒரு தனியான கவிதைகள் வெளிப்பட்டது வந்து நகுலன். இப்போ நகுலனோட கவிதையில் எல்லா கவிஞர்களுமே வந்து பிரபஞ்சத்தோட தொடர்புபடக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு ஒன்று உண்டு. நகுலனுமே வந்து தன்னுடைய கவிதைகளில் வந்து பிரபஞ்சத்தோட தொடர்புபடுத்துறதுக்காக பூனையையும் சுசீலாவையும் தொட வர்றாரு. ஆனால் நகுலனுடைய தனிமையே அந்த பூனையும் சுசீலாவும் அடை அடையிறாங்க. பிரபஞ்சத்தோட ஒரு தொடர்பு ப படுறதில்லை. இது நகுலனுடைய தனித்துவமான ஒரு அம்சமாக அமையுது. அந்த பாணியிலான கவிதைகள் வந்து வேணி சூர்யாவுடைய முதல் தொகுப்பான கரப்பானியம் அதில் அமைந்து வந்ததாக நினை நினைக்கிறேன். அதே போல் அவருடைய இரண்டாவது தொகுப்பில் அந்தியில் திகழ்வது தொகுப்பில் வந்து வேணி சூர்யா தனிமையை தொட வராரு. ஆனால் அவர் பிர பிரபஞ்சத்தோட அந்த கவி அந்த தொகுப்பில் தொடர்புபடுறாரு. அது அவருடைய இரண்டாவது தொகுப்புலேயே அவருக்குள்ளே ஒரு மாற்றமாக நிகழ்ந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து அவருடைய முதல் தொகுப்புக்கும் இரண்டாவது தொகுப்புக்குமான ஒரு வேறுபாடாக கருதுகிறேன். அதே போல் நிறைய பேர் நிறைய கட்டுரைகளில் குறிப்பிடுறப்ப அவருடைய கவிதைகளில் வந்து இப்போ சமூகம் சார்ந்து அரசியல் சார்ந்து க விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு ஒரு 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 விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி குறி குறிப்பிடுறாங்க. ஆனால் அவர் அவருடைய க கவிதைகளில் வந்து குறிப்பிடுறோன்னா அது வந்து ஒரு அதுவுமே ஒரு சில கவிதைகளில் ஒரு ஒரு உள்ளே வச்சு எழுதியிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவருடைய இணைய பேட்டிகள் நேர்காணலில் படிக்கிறப்போ அது அந்த விஷயம் வந்து தொடங்குதுன்னு நினைக்கிறேன். அதே போல் அந்த அந்த அம்சத்தை எழுதுறது அப்படிங்கிறது இப்போது அவர் வேணி சூர்யாவை வந்து ஒரு நேர்காணல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் அனுப்பியிருந்தோம். அதில் ஒரு கேள்வி வந்து தமிழில் வந்து இப்போ ரெண்டு வகையான இது இருக்கும். ஒன்று வந்து கவிஞன் வந்து ஒரு தனியனாக தன்னை தன்னுடைய விஷயங்களை சொல்கிறது, இன்னொன்று வந்து சமூகம் சார்ந்து எழுதக்கூடியது. இப்போ ஆத்மானாம் பாரதியுடைய கவிதைகளில் வந்து ரெண்டுமே இருக்கும். அவங்க தனியாக ஒரு விஷயத்தை எழுதிட்டு இருப்பாங்க, அதே நேரத்தில் சமூகத்தை நோக்கி ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிற மாதிரி ஒன்று எழுதுவாங்க. அந்த மாதிரி வேணி சூர்யாவுடைய கவிதைகள்லேயே வந்து அந்த அம்சத்தை வந்து எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து சொல்லணும்னா, இப்போ அதுலேயே வந்து ரெண்டு விதமாக சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஆத்மானாமுடைய ஒரு கவிதை உண்டு, சுதந்திரம் அப்படின்ட்டு ஒரு கவிதை. அந்த கவிதை வந்து முடிகிறப்ப வந்து சாப்பிடு, தூங்கு, மலங்களி, வேலைக்கு போ, உன் மீது ஆசை இருந்தால் குறுக்கிடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடியும், ஒரு பெரிய கவிதை. அந்த கவிதை அது வந்து ஒரு கவிஞன் வந்து தன்னுடைய செல்ஃப்லேருந்து வெளியில் போய் பொது சமூகத்தை பார்த்து பொதுவாக ஒரு குரலில் பேசுகிற தொனியில் அமையக்கூடிய ஒரு கவிதை. அதே மாதிரி ஒரு சமூகத்தை பார்த்து அதை பார்த்து த இன்னொரு வகையான கவிதையை வந்து தன் கவிஞன் வந்து தன்னுடைய செல்ஃப்லேருந்து வெளியில் போகாமல் தன்னுடைய தனியனாக இருக்கக்கூடிய அந்த செல்ஃப்லேயே இருந்து கொண்டு எழுதுறது. அதுக்கு உதாரணமாக வந்து தேவதச்சனுடைய என் நூற்றாண்டு அப்படின்ட்டு ஒரு கவிதை உண்டு. துணியால் வாயை பொத்தி அழுதபடி ஒரு பெண் சாலையில் நடந்து போகிறாள், என் பஸ் நகர்ந்து விட்டது. படிவங்கள் நிரப்பத் தெரியாமல் ஒரு முதியவர் மருத்துவமனையில் திகைத்து நிற்கிறார், என் வரிசை நகர்ந்து விட்டது. தண்டவாளத்தில் ஒரு இளைஞன் அடிபட்டு தண்ணீர் தண்ணீர் என்று கையசைத்து கொண்டிருக்கிறான், என் ட்ரெயின் நகர்ந்து விட்டது. எவ்வளவு நேரம்தான் நான் இல்லாமல் இருப்பது, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம், இருபத்தோ இருபத்தி ஒன்றாவது நூற்றாண்டு எவ்வளவு நேரமோ அவ்வளவு நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை வரும். அந்த கவிதை வந்து த ஒரு தனியன் வந்து தன்னுடைய செல்ஃபில் இருந்து சமூகத்தை பார்த்து எழுதக்கூடிய ஒரு கவிதையாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு கவிதையை வந்து சூர்யாவுடைய மரம் பற்றி ஒரு கவிதை உண்டு. அந்த கவிதை நான் பின்னர் வாசிக்கிறேன். அந்த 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 கவிதையை உதாரணமாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதே போல் அந்த முதல் இரு தொகுப்புகளுக்கு உண்டான வேறுபாடு அவர் மோகனரங்கன் சார் பேசுகிறப்பயே குறிப்பிட்டு சொன்னார். அது பெரும்பாலும் வந்து ஒரு ஒரு நீண்ட கால க இடைவெளியை அடிப்படையாக கொண்டு நிகழும். இப்போது தமிழில் வந்து தேவதச்சனுடைய கவிதைகளில் வந்து ஒரு பெரிய இடைவெளி இருக்கும். அதுக்கு அப்புறம் அவர் எழுதக்கூடியதில் ஒரு ஒரு முற்றிலுமான ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி லட்சுமணியனோட கவிதைகள் பழைய கேட்பவரே தொகுப்புலேருந்து இப்போ உள்ள தொகுப்புகளில் ஒரு வித்தியாசத்தை பார்க்கலாம். ஆனால் ஒரு சூர்யாவுடைய தொகுப்பில் வந்து அது ஒரு குறுகிய காலத்துக்குள்ளேயே அது நிகழ்ந்து வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் அது அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மா மாறுபாட்டை அதை அடிப்படையாக கொண்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வாசிப்பு அடிப்படையிலையும் வேறு வேறு விஷயங்கள் அடிப்படையிலும் இப்போ மா மாறுதல்கள் ஏற்பட்டாலும் அவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த விஷயங்களை ஒட்டி அந்த மாறுபாடு வெகு விரைவாகவே நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் அந்த இரண்டு தொகுப்புகளுக்குமான தலைப்புகளே வந்து முதல் தொகுப்பு வந்து கரப்பானியம், இரண்டாவது தொகுப்பு வந்து அந்தியில் திகழ்வது அப்படிங்கிற தலைப்பு. ரெண்டாவது தொகுப்போட தலைப்பே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு க தம்ஸ்அப் பண்ணுற மாதிரியான ஒரு தலைப்பு. இப்போ ரெண்டுமே வந்து இப்போ மொ முதல் தொகுப்பு ரெண்டாவது தொகுப்பு ரெண்டுமே பார்க்குறப்போ ஒரு சோம்பல், இப்போ க ரெண்டுமே ஒரு க கவிஞனுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சோம்பல் வந்து எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதே நேரத்தில் எழுதுறதுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சிறு ஊக்கம், ரெண்டுமே வந்து எதிரெதிரான ஒரு விஷயம். ஆனால் அது ரெண்டையுமே வந்து கவிஞனை வந்து அருகருகே வைத்து பார்க்கக்கூடிய ஒருத்தனாக இருக்கான். அந்த அதை வந்து வேணி சூர்யாவுடைய கவிதைகளுக்கு உள்ளேயும் அதை வாசிக்கிறப்போ உணர முடியுது. இது ரெண்டுமே வந்து அவருடைய கவிதைகளுக்குள்ளே அப்ளை ஆகி வருது அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொன்று இந்த சூர்யாவுடைய ஒரு தனியான ஒரு அம்சமாக பார்க்குறது அப்படிங்கிறது வந்து இப்போ சமீபத்தில் வந்து இப்போ சபரிநாதனுடைய துவா அப்படிங்கிற ஒரு தொகுப்பு வந்துச்சு. அது ரொம்ப நல்ல தொகுப்பு. அந்த தொகுப்பில் வந்து ஒரு கவிதை உண்டு. ஒரு பழத்தை பார்த்து அது காலத்தால் ஆனது என புரிந்து கொள்ள முடிந்தால் அதை கடித்தபடி நிலத்தில் இருந்து வெட்டி எடுக்கப்படும் கனிமத்தையும் வரலாற்றுக்கு முந்தைய ஞாபகத்தையும் அசைபோட முடிந்தால் அதில் ஒரு சுளையை விண்டு அருகிருப்போருக்கு தருகையில் நல்லெண்ணத்தை மட்டுமன்றி கொஞ்சம் சூரிய ஒளியையும் காற்றையும் கையளிக்கிறோம் என நம்புவது இயன்றால் தொலியை தூர எறியும் தருணம் யாவும் மண்ணுக்கு திரும்பும் என கற்றுக்கொள்வது கூடுமென்றால் சும்மா சும்மா நன்றி நன்றி என முணுமுணுப்பதும் சாத்தியமே அப்படின்ட்டு ஒரு கவிதை வரும். இந்த கவிதையை வந்து நண்பர் ஒருத்தரோட பேசிகிட்டு இருக்கிறப்போ அவர் ஒரு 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 விபரீதமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அந்த கடைசி வரியில் வந்து சும்மா சும்மா நன்றி நன்றி என முணுமுணுப்பதும் சாத்தியமே அப்படிங்கிறதுக்கு பதிலாக முணுமுணுக்காததும் சாத்தியமே அப்படின்னு வச்சுருந்தா அந்த கவிதை வேற ஒன்றா மாறி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அது பின்னர் யோசிக்கிறப்போ வந்து பார்க்குறப்போ அந்த கவிதை சபரிநாதன் எழுதின கவிதை. சபரிநாதனே வந்து அந்த மாதிரி எழுதக்கூடியவர் தான். அதாவது அவருடைய இந்த கவிதையில் வந்து ஏதோ ஒரு அவருடைய கவி மனமோ என்னமோ அது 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 அதுக்கு ஒத்து அதை அப்படியே எழுதிட்டு நினைக்கிறேன். அப்படி இல்லாமல் சபரிநாதனே அந்த மாதிரி எழுதக்கூடியவர் தான். இப்போ அப்படி யோசித்து பார்த்து தமிழில் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்காக மா மாற்றி எழுதுறதுன்னு இருக்குல்ல, ஒரு அம்சத்துக்காக புதுமை அந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு யோசிக்கிறப்போ சுந்தர் ராமசாமி, தேவதச்சன், இப்படி நிறைய பேர் யோசனையில் வந்துக்கிட்டே இருந்தாங்க. சரி, யாரெல்லாம் எழுத மாட்டாங்க அப்படின்னு யோசிக்கிறப்போ இந்த பக்கத்தில் வந்து தேவதேவன் வந்து வராரு. அவருக்கு பக்கத்தில் யோசித்து பார்க்குறப்போ அதிகமாக யாருமே இல்லை. அந்த அந்த வரு அந்த அதுக்கு பக்கத்தில் வந்து வேணி சூர்யாவோட இரண்டாவது தொகுப்பில் வந்து அந்த அம்சத்துக்கு அவர் பொருந்துற பொருந்துறாருன்னு நினைக்கிறேன். முதல் தொகுப்பில் இல்லாமல் ரெண்டாவது தொகுப்பில் வந்து அந்த அந்த பண்பு வந்து அவருடைய அந்த கவிதைகளை தொடர்ச்சியாக வாசிக்கிறப்போ அவருடைய ஆளுமையிலேயே வந்து அது அமைஞ்சு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து அவருடைய வேணி சூர்யாவுடைய கவிதைகளை வாசிக்கிறப்போ தோணுது. அதே போல் இன்னொரு ரெண்டாவது சொன்னது வந்து அவர் தொடர்ச்சியாக செய்து வரக்கூடிய மொழிபெயர்ப்பு வேலைகள். அவர் மோகனரங்கன் சார் குறிப்பிட்றப்பையும் வந்து அந்த சில கவிதைகள் அந்த மொழிபெயர்ப்பு அம்சம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தார். அந்த மொழிபெயர்ப்பு க கவிதையை வாசிக்கிற எழுதி பார்க்குறப்பையும் அதே மாதிரி அந்த பழந்தமிழ் இலக்கியங்கள் வாசிக்கிறது ரெண்டுமே வந்து ஒரு மொழி அளவில் ஒரு கவிஞனுக்கு வந்து கூடுதலாக ஒரு பலத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் இந்த இந்த மாதிரி மொ மொழிபெயர்ப்பு பண்ணுறப்போ வந்து அவருக்கு சில கவிதைகள் எழுதுகிறப்போ அது மொழி அளவில் ரொம்ப அவருக்கு வந்து உதவிகரமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டு கவிதையை சொல்லலாம். தேவதச்சனோட ஒரு கவிதை உண்டு. அதாவது இந்த கவிதையில் வந்து பெரிய வார் வாக்கிய அமைப்புன்னு இருக்காது, ஒரே சொல்லாட ஒரே விஷயத்தை அடுக்கி சொல்கிறது மாதிரியான ஒரு அமைப்பு. அதில் வந்து எனக்கு ஞாபகம் உள்ள பௌர்ணமிகள் நான்கு. ஒன்று, எதிர் வீட்டு அம்மாளின் துஷ்டிக்கு சுடுகாடு சென்று திரும்புகையில் பார்த்தது. நள்ளிரவில் பஸ் கிடைக்காமல் லாரி டாப்பில் பய பிரயாணம் செய்கையில் பிர பிரகாசித்தது. ஐந்து நட்சத்திர ஹோட்டல் வாசலில் அரசு அதிகாரி ஒருவரை காண காத்திருக்கையில் கண்டது. இன்று இடுக்கு மாடி குடித்தனத்தில் மின்வெட்டு இருள் வேளையில் ஜன்னல் வழியே வந்து விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதை வந்து செல்லும். இந்த கவிதையில் வந்து பார்த்தோம்னா பெரிய சொல்லடுக்கு எதுவுமே இல்லாதது போல் தெரியும். ஆனால் இந்த கவிதையை அட்டன் பண்ணி எழுதுகிறப்போ மொழி அளவில் ஒரு சிடுக்கு வரும். அந்த சொ சொன்ன சொற்களே திருப்பி வர்றது அந்த மாதிரியான பிரச்சனை உண்டு. இதுக்கு வந்து அந்த அந்த கவிஞருடைய பின்புலமாக சங்க இலக்கிய வாசிப்போ அல்லது மொழிபெயர்ப்போ அப்படி ஒரு கூடுதலாக ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கிறப்போ அவர் அதை ஈஸியாக அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி லட்சுமணனோட ஒரு கவிதையையும் குறிப்பிடலாம். அதுலேயும் அதே போல் ஒரு பெண் வந்து சிரிக்கும் போது இன்றிலிருந்து சிரிக்கிறாள், ஆனால் அழும்போது பழைய நூற்றாண்டிலிருந்து கொண்டு அழுகிறாள் அப்படின்ட்டு ஒரு அதுலேயும் இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பார். அந்த அது அந்த அந்த வடிவமைப்பில் இருக்கும். அதே போல் சூர்யாவுடைய ஒரு கவிதை வந்து ஒரு இரங்கற் பாடல் அப்படின்ட்டு ஒரு கவிதை வரும். அது தொகுப்பில் இல்லை, இப்போது சமீபத்தில் எழுதின ஒரு கவிதை. அந்த கவிதை வந்து அதில் இரங்கற் பாடல், பதினேழாம் நூற்றாண்டில் ஒரு மனிதன் மரத்தை பார்க்கிறான், கண்ணில் அடங்காத நிலக்காட்சி அவனை பார்க்கின்றது. பதினெட்டாம் நூற்றாண்டில் ஒரு மனிதன் மரத்தை பார்க்கிறான், தெரிவது பறவைகளின் வருவி வருகை பதிவேட்டை.
நிர்வகிக்கும் ஒரு மரம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஒரு மனிதன் மரத்தை பார்க்கிறான். கயிற்று தடமுள்ள முறியாத கிளைகள் தென்படுகின்றன. இருபதாம் நூற்றாண்டில் ஒரு மனிதன் மரத்தை பார்க்கிறான். கிளைகளால் நீச்சல் அடித்து விண்ணகத்துக்கு தப்பிச் செல்ல ஏங்கும் முகபாவத்துடன் ஏதோ ஒன்று நிற்கிறது. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் ஒரு மனிதன் மரத்தை பார்க்கிறான். இல்லை, இல்லவே இல்லை. முந்தைய வாக்கியத்தில் நிறைய பொய்களை உரைத்ததற்காக நான் வருந்துகிறேன். இந்த நூற்றாண்டில் பார்க்கும் திறனின் பார்க்கும் திறனின் முப்பத்தி இரண்டு பற்களும் அதல பாதாளத்தில் பிடுங்கப்பட்டு விட்டது. இப்போது கண்களை வெறுமனே புண்கள் போல திறந்து வைக்கவே இயலும். அவன் கட்டுப்பாட்டிலும் இல்லை அப்படின்ட்டு ஒரு கவிதை வரும். இதுவும் வந்து கிட்டத்தட்ட அந்த அடுக்கி சொல்லக்கூடிய அமைப்பு தான். அதில் அவர் செய்யக்கூடிய சின்ன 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 மாற்றங்கள் அப்படிங்கிறது அவருக்கு மொழிபெயர்ப்பின் வழியாக அது அமையுது அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் அந்த மொழிபெயர்ப்பின் வழியாக வந்து அந்த மொழிபெயர்க்கக்கூடிய கவிஞருடைய உலகம் அப்படின்னு ஒன்று இருக்கும், அவருடைய மொழி அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை வந்து நம்ம எழுதக்கூடிய கவிதையில் நம்ம எழுதக்கூடிய மொழியில் வந்து அது ரெண்டும் கலக்கிறப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த மொழிபெயர்ப்பு அம்சம் அப்படிங்கிறது அவருடைய கவிதையில் வந்து ஒரு ஒரு வகையில் சாதகமாக அமையுது அப்படின்ட்டு நினைக்கிறேன். அதே மாதிரி அவர் மொழிபெயர்ப்பு தொடர்ச்சியாக ப பண்ணிகிட்டே இருக்கிறப்போ அவரோட கவிதைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு உலக பொதுமை அப்படின்ட்டு இருக்கும். அதை வந்து அவர் ஒரு அடைதலே இல்லாமல், உலக பொதுமையை அடைதல் அப்படின்னு இல்லாமல் உலக பொதுமையாகவே ஆதல் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கவிதைகளில் வந்து சின்ன சின்ன அவர் பார்க்குற விஷயமே மா மாறுபடுது அப்படின்னு நினைக்கிறேன். அவர் மொழிபெயர்த்த கவிதைகளில் பிடித்த ஒரு கவிதையை மட்டும் வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். ஹென்ரிக் நோட் நோட்பிராண்ட் உடைய கவிதை பொய்கள் அப்படிங்கிற கவிதை. என்னால் எரிக்கப்பட்ட கடிதத்தில் உன்னை பற்றியே எப்போதும் நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று எழுதியிருந்தது பொய்தான். ஆயினும் நான் நிறையவே உன்னை பற்றி நினைக்கிறேன். என்னால் தூங்க முடியவில்லை என்பதும் பொய்தான். நான் பிரமாதமாக உறங்குகிறேன். ஏன் மற்ற பெண்களை பற்றி கூட கனவு காண்கிறேன். ஆனால் விழித்தவுடன் உடனடியாக உன்னை பற்றி நினைக்க ஆரம்பித்து விடுகிறேன். தெருக்களில் அழகான பெண்களை பார்க்கிறேன். உன்னை குறித்து எண்ணாமல் இருக்கும் சமயங்களில் அவர்களது ஆடைகளை கழற்றுகிறேன் எனது கண்களால். பிறகு எனக்கு மயக்கம் வரும் வரைக்கும் அவர்களின் நறுமணத்தை உள்ளிழுக்கிறேன். ஆனால் உன்னுடனான ஒவ்வொரு ஒப்பிட்டு பார்த்தலும் உனக்கு சாதகமாகவும் எனக்கு தனிமையாகவும் மாறிவிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை மொழிபெயர்த்திருப்பார். அதே போல் இன்னொரு கவிதை அவர் மொழிபெயர்த்தது யாப் காப்ளின்ஸ்கியுடைய கவிதை. அந்த கவிதையும் ஒரு நீள் கவிதை. அதே போல் வேணி சூர்யாவுடைய இன்னொரு மூன்று விஷயங்கள் அவர்கிட்ட கவிதை, மொழிபெயர்ப்பு, இன்னொன்று வந்து தீவிரமான ஒரு பங்களிப்பு. அது பார்க்குறப்போ இப்போது சமீபத்தில் வரக்கூடிய நிறைய தொகுப்புகள் வந்து அவருடைய பின்னட்டை குறிப்பில் வந்து அவருடைய பேரை வந்து பார்க்கலாம். தொடர்ச்சியாக நிறைய பேரை வாசிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல பண்பு. அவர் இப்போ நான் நான் சில பேர் கூட சில பேரை வாசிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். இந்த மொழி அளவில் ஏதாவது பாதிப்பு வருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பயம் இருக்கும். ஆனால் அவர் வந்து தொடர்ச்சியாக எல்லா க கவிஞர்களுமே வாசித்து அதை பற்றி அவங்கள்ட்ட தொடர்ச்சியாக உரையாடக்கூடியவராக இருக்கார். அது வந்து முக்கியமான ஒரு பண்புன்னு நினைக்கிறேன்.
இறுதியாக அவருடைய இரண்டு கவிதைகளை வாசித்து இந்த உரையை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். எனக்கு பிடித்த இரண்டு கவிதைகள். ஒரு ஆனந்தம், ஒரு துக்கம், ஒரு வெறுமை. மணலை பொன்னென காட்சி பிடித்து கொண்டிருக்கிறது வெயில். யார் தன்னை எடுப்பார் என்றே கிடக்கின்றன சிப்பிகள். எனக்கோ இதே உடையில் இதே வியர்வை துளிகளோடு ஏற்கனவே இங்கு வந்தது போல இருக்கிறது. காலச்சுவடிகளை காலச்சு காலடி சுவடுகளை அலைகளுக்கு எட்டாதபடி ஆழ பதித்து பதித்து நடப்பதில் ஒரு ஆனந்தம், ஒரு துக்கம், ஒரு வெறுமை. இனி திரும்பிச் செல்வேன் என் காலடி சுவடுகளே, இனி நீங்கள் நடக்கலாம் உங்களுக்கு மேலே என்னை சிருஷ்டி சிருஷ்டித்து கொண்டு அப்படிங்கிற ஒரு கவிதை. இன்னொரு கவிதை வந்து ஒரு டிசம்பர் மாலை பொழுது அப்படிங்கிற கவிதை. காற்றடித்தால் உயரத்திலிருந்து சினுங்கி சினுங்கி நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் என தெரிவிக்கும் இந்த உலோக கிண்கிணிகளை நீ என்று நினைத்தது தவறாக போயிற்று. இப்போது பார், காற்று வீசும் போதெல்லாம் அருகில் இருப்பவனாகவும் வீசாத போதெல்லாம் தூரத்தில் இருப்பவனாகவும் மாறிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எனக்கு சோகம்தான். நன்றி.
நன்றி கவிஞர் மதார். மதார் பேசுகிறதுல ஒரு வேகம் இருந்துச்சு. அவர் வந்து புறப்பட்டு ஊருக்கு புறப்படுற வேகத்தில் இருக்கார், இடையில கிளம்பிடுவார்.